லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அண்மை செய்தி, கோவை முத்துக்கவுண்டனூர் பகுதியில் வீட்டில் தீப்பிடித்து மூன்று பேர் உடல் கருகி உயிரிழந்திருக்கின்றனர். பெட்ரோலை ஊற்றி ஒருவர் தீக்குளிக்க முயன்ற நிலையில் மூன்று பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் நான்கு பேர் தீ காயங்களுடன் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இருக்கிறார். மாரியப்பன், கூடுதல் விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள முத்துக்கவுண்டன் புதூரில் திருமூர்த்தி என்பவர் சொந்தமான வீட்டில் பெட்ரோல் லாரி ஓட்டுநர்கள் தங்கியிருக்கிறார்கள். அதாவது அழகுராஜா, தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த அழகுராஜா, முத்துக்குமார், சின்ன கருப்பு, தினேஷ், வீரமணி, மனோஜ், பாண்டீஸ்வரன் என ஏழு பேர் அந்த வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறார்கள். இவர்கள் இருகூர் பகுதியிலிருந்து பெட்ரோல் டீசல் கடன்களில் எரிபொருட்களை ஏற்றிக்கொண்டு பல்வேறு ஊர்களில் உள்ள பெட்ரோல் நிலையங்கள் கொண்டு சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் தங்கியிருக்கும் வீட்டுக்கு தேவையான பெட்ரோலை அவர்களது வண்டியிலிருந்தே மீதமாகியுள்ளதை எடுத்து வந்து அதையும் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். மேலும் லாரி டெலிவரி செய்த பின்பு லாரியில் மிச்சமாகும் பெட்ரோலை வீடுகளில் வைத்து குறைந்த விலைக்கு விற்று விற்று வந்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் மிச்சமான பெட்ரோல் இருபது லிட்டர் நேற்று இரவு அவர் தங்கியிருந்த வீட்டில் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று நேற்று சிங்காநல்லூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட இருகூர் அருகே ராவத்தூர் கிராமத்தில் அழகுராஜா ஓட்டி வந்த டேங்கர் லாரி மோதியதில் பள்ளி ஆசிரியர் ஒருவர் பரிதா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் லாரி ஓட்டுநரை சிங்காநல்லூர் காவல் நிலைய போலீசார் விபத்து வழக்கு தொடர்பாக சம்மன் அழைத்து சென்றார்கள். விசாரணை முடிந்து சொந்த ஜாமீனில் அந்த அழகுராஜா விடுவிக்கப்பட்டு நேற்று வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கார். நேற்று இரவு, அதாவது இன்று காலை வந்து திரும்பவும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என நிபந்தனையுடன் வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு வீட்டுக்கு வந்த அழகுராஜா தனது நண்பர்களான சின்ன கருப்பு, பாண்டீஸ்வரன், தினேஷ், வீரமணி, மனோஜ் ஆகியோருடன் மது அருந்தியுள்ளார். அப்போது விபத்து ஏற்படுவது தொடர்பாகவும் அதில் ஆசிரியை உழந்து ஆசிரியை உயிரிழந்தது தொடர்பாகவும் நீண்ட நேரம் மதுபோதையில் பேசிக் கொண்டிருந்தனர். இதில் மன உளைச்சலுக்கு உள்ளான அழகுராஜா அவரது ரூமில் வைத்திருந்த இருபது லிட்டர் பெட்ரோல் கேனை தன் மீது ஊற்றியுள்ளார். அப்போது அவரது நண்பர்கள் தடுக்க முயன்றிருக்கிறார்கள். இருந்தும் வீட்டிலிருந்து பாண்டீஸ்வரன் வீட்டில் இருக்கக்கூடிய பாண்டீஸ்வரன் சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்போது இவர் அருகிலே அருகிலே செல்லும் போது வேண்டாம் வேண்டாம் என்று பாண்டீஸ்வரன் தடுத்திருக்கிறார். ஆனாலும் கூட அழகுராஜா சமையல் கட்டின் அருகே சென்றதன் காரணமாக ஏற்கனவே சமையல் அறையில் இருந்த தீ தீ அவர் மீது பரவி இருக்கிறது. இதில் தீப்பிடித்து இருந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் கையில் இருந்த பெட்ரோல் கேனை வீசியதன் காரணமாக அருகில் இருந்தவர்கள் மீதும் பெட்ரோல் பட்டு உடனடியாக அவர்கள் மீதும் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. நேற்று இரவு முழுவதுமே நேற்று சரியாக பன்னெண்டு பன்னெண்டு மணி அளவில் இந்த தீ தீ விபத்தான நடைபெற்ற சம்பவம் தொடர்ந்து அருகிலுள்ள வீட்டார் உடனடியாக அந்த தண்ணீரை ஊற்றி அவர்களை காப்பாற்ற முயன்றனர். ஆனாலும் கூட அதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார்கள். அதாவது பாண்டீஸ்வரன், தினேஷ், வீரமணி, மனோஜ் ஆகியோர் நான்கு நான்கு பேர் அதாவது படுகாயங்களோடு மீட்க மீட்கப்பட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் தீப்பற்றி இறங்கி எரிய தொடங்கியதும் அருகில் இருந்தவர்கள் சூலூர் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் அளித்திருக்கிறார்கள். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தண்ணீரை அதாவது தீயை கட்டுப்படுத்த கொண்டு வந்திருக்கிறார்கள். பெட்ரோல் டேங்கிய லாரி ஓட்டுநர்கள் ஏழு பேர் தீ விபத்தில் சிக்கி மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த மூன்று பேரின் உடல்களும் தற்போது இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று இரவு ஒரு பரபரப்பான சூழ்நிலை அதாவது பரபரப்பான பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் சம்பவ அதாவது கோவை அரசு மருத்துவமனையில் இருபது பர்சன்ட் காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய பாண்டீஸ்வரனுடன் இந்த வாக்குமூலமானது பெறப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் படுகாயமடைந்த மற்ற மூன்று மூன்று பேரும் தொண்ணூறு சதவீதம் காயங்களுடன் இருப்பதன் காரணமாக அவர்களின் நிலைமையும் கடன் கவலைக்கிடமாக உள்ளதாக காவல்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.